ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாள், டிசம்பர் மாதத்தின் இந்த இரண்டாவது நாள், ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இந்த டிசம்பர் மாதத்தின் ஒவ்வொரு நாளிலும் நிறைவேற கருத்தாய் செபியுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக கிறிஸ்துவின் பிறப்பின் மகிழ்ச்சியோடு கூட தம்முடைய வாக்குத்தத்தத்தையும் உங்களுக்கு கொடுத்து அதை நிறைவேற்றி உங்களை மகிழ பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை முப்பத்தி நான்காம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஆம் பிரியமானவர்களே, தலைகுனிவு இனி இல்லை என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையில வெட்கப்பட்டு போகிற அனுபவம் ஒரு நாளும் ஏற்படுவதில்லை. ஆனால் ஆண்டவரை விட்டு பிரிந்து தூரே செல்லும் பொழுது மாத்திரமே அப்படிப்பட்ட அனுபவங்கள் ஒரு சிலருடைய வாழ்க்கையில ஏற்படுகிறது. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தேவனே அவர்களை பாதுகாத்து வழி நடத்துவார். ஒருவேளை இந்த காலை வேளையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில கலங்கி போயிருக்கிறீர்களா? இந்த காரியத்தில் எனக்கு தலைக்குனிவு ஏற்பட்டு விடுமோ என்கிற பயம் உங்களுக்கு இருக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாமை மீட்டுக்கொண்ட ஆண்டவர் சொல்லுகிறார், யாக்கோபின் வம்சத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், யாக்கோபினுடைய முகம் இனி வெட்கப்படுவதில்லை. யாக்கோபு ஒரு நாளும் வெட்கப்படுவதில்லை, அவன் சந்ததி வெட்கப்பட்டு போவதில்லை என்று இந்த காலை வேளையிலே வாக்கு பண்ணுகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எந்த காரியமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட நிலைமையாக இருந்தாலும் அதை ஆண்டவருடைய பாதத்திலே வைத்து விடுங்கள். அவரை நோக்கி பாருங்கள். அவரிடத்துல உங்களுக்கு நல்ல பதில் காத்து கொண்டிருக்கிறது. அவர் ஒரு நாளும் உங்கள் முகங்களை வெட்கப்பட்டு போக விடமாட்டார். மாறாக அவைகளை பிரகாசிக்க பண்ணுகிற தேவனாக அவர் காணப்படுகிறார். உங்களுக்கு வாக்குத்தத்தம் இருக்கிறது. நேற்றைய தினத்தில் வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிறீர்கள். இரண்டாவது, எப்படி சூழ்நிலைகளிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆவலுள்ளவராயிருக்கிறார். அதற்கான பிரதானமான வழிதான் அவரை நோக்கி பார்ப்பது. அவரை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவரும் பிரகாசம் அடைவார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. தாவீது எழுதுகிறார், ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயும் இருக்கிறீர். ஆம், என் எதிரிகள் எவ்வளவாய் பெருகி இருந்தாலும், எனக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் அநேகராய் இருந்தாலும் நான் வெட்கப்பட்டு போவதில்லை.
என் முகத்தை கர்த்தர் பிரகாசிப்பிக்கிற தேவனாக இருக்கிறார், நான் நிமிர்ந்து நடப்பேன் என்று சொல்லுகிறார். இருபதாவது சங்கீதத்திலே வாசிக்கிறோம், அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், எதிராளிகள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தலை குனிவு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இனி இல்லை. ஒருவேளை கடந்த நாட்களில் ஏதோ ஒரு சூழ்நிலைகளின் நிமித்தம் தேவனை விட்டு தூரம் போனதினாலே உங்கள் வாழ்க்கையில அப்படிப்பட்ட தலை குனிவுகள் ஏற்பட்டிருக்கலாம். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லுகிறார், தலை குனிவு இனி இல்லை. ஆம், அவரை நோக்கி பார்த்த அன்னாளின் முகம் வெட்கப்பட்டு போகவில்லை. அவரை நோக்கி பார்த்த யவீருவின் முகம் வெட்கப்பட்டு போகவில்லை. அவரை நோக்கி பார்த்த தானியேலின் முகம் வெட்கப்பட்டு போகவில்லை. உங்கள் முகங்களும் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாது. தலை குனிவு உங்கள் வாழ்க்கையில இனி இல்லை. நிமிர்ந்து நடக்கும்படியாய் எல்லா நிலையிலும் ஆண்டவர் உங்களை மேன்மையாக உயர்த்த, உங்களை பல விதத்திலும் ஆசீர்வாதமாய் வழி நடத்த போதுமானவராய் இருக்கிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். தலை குனிவு இனி இல்லை. செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தின் இரண்டாவது நாளிலும் நீர் கொடுத்திருக்கிற இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை என்கிற வார்த்தையை பிடித்து கொண்டு எல்லா சூழ்நிலையிலும் உம்மை நோக்கி பார்த்து நிமிர்ந்து நடக்கிற ஒரு நல்ல அனுபவத்தோடு உம்முடைய பிள்ளைகள் காணப்பட ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதா, ஆமென். ஆம். பிரியமானவர்களே, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆம்.